மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கரூர் மாவட்டத்திற்கு இருநூத்தி இருபத்தி ஒம்பது கோடி ரூபாய் நிதியை கொடுத்து நூற்றி ஐம்பது மாணவர்கள் பயிலக்கூடிய வகையில் எழுநூறு படுக்கைகள் கொண்ட மிக பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரியுடன் கூடிய மருத்துவமனையை கரூர் மாவட்டத்திற்கு வழங்கினார்கள். அதன் பிறகு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் அதற்கு நாற்பது கோடி ரூபாய் நிதியை கொடுத்து இன்று இந்த மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரியை மாணவர்கள் பயில்வதற்கு தங்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கிறார். இந்த மருத்துவமனை இருநூத்தி அறுபத்தொம்போது புள்ளி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஏழு புள்ளி நாலு ஒம்பது ஏக்கர் பரப்பளவில் பதினோரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் சதுரடி பரப்பளவில் இன்று கட்டப்பட்டு நாளை கல்லூரி ஆரம்பிக்க இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த மருத்துவமனையில் ஏழ்நூறு படுக்கைகளும் நூற்றி ஐம்பது மாணவர்களும் பயிலக்கூடிய வகையில் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவசர சிகிச்சை பிரிவு மற்ற மற்ற பிரிவுகளெல்லாம் சேர்ந்து முந்நூறு படுக்கைகள், ஆக மொத்தம் ஆயிரம் படுக்கைகள் கொண்ட மிக பிரம்மாண்டமான மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரி இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கிறார். நாளை பள்ளி கல்லூரியில் மாணவர்களுடைய வகுப்பு ஆரம்பிக்க இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று அது மக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கரூர் மாவட்ட மக்களுடைய நலனை கருத்திலே கொண்டு இந்த மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரியை கொடுத்திருக்கிறார்கள். அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதற்காக எங்களுடைய கரூர் மாவட்ட மக்கள் சார்பாகவும் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சார்பாகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல நான் புதுக்கோட்டை சென்ற பொழுது நவீன வசதியுடன் கூடிய எம்ஆர்ஐ ஸ்கேன் வேண்டும் என்று கோரிக்கை வைத்த உடனேயே மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்ட அந்த முன்னூற்றி அறுபது டிகிரி சுற்றக்கூடிய ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான எம்ஆர்ஐ ஸ்கேனை கரூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வழங்கியதற்காக மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ தமிழக முதல்வர் வந்து இப்போ பேட்டரி கார் வந்து துவங்கி வச்சிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தீங்க பேட்டரி பஸ் வந்து விரைவில் துவங்கப்படும் அப்படின்னு. எப்போ வந்து துவங்கப்படும்? அதனால வந்து சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு பாதிப்புகள் குறையும்?
ரெண்டு பஸ் ரெடியாக இருக்குது. எலெக்ஷனில் இருக்கிறோம். அடுத்த வாரம் மாண்புமிகு முதலமைச்சர் அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நாங்கள் பேப்பர்ஸ் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மிக விரைவில் சென்னையில் மின்சார பேருந்துகள் இயக்கப்படும்.
சார், அது கிராமங்கள் தூரம் செல்கிற மாதிரி இருக்குமா சார் அந்த பேருந்து?
முதல்ல சென்னை சிட்டி, அப்புறமா சொல்லியிருக்கிறோம் கோயம்புத்தூர், மதுரை, அதுக்கப்புறம் தான் வெளியில் இருக்கணும்.
சார், பணிமனை நாகப்பட்டினம் இப்போ சென்னையில் நடந்துட்டு தொடர்ந்து இந்த செவுரு இடிஞ்சு விழுந்து சார், அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்துருக்கீங்க?
உயிர் பலி.
உயிர் பலி.
இல்லை, பொறையார் வந்து கட்டடம் வீக்காக இருந்துச்சு, இடிஞ்சிருச்சு. இது வந்து அப்படி இல்லை. இது வந்து ஒரு எதிர்பாராத விபத்து. வண்டியை செக் பண்ணுறதுக்காக எடுத்து போடும் பொழுது தவறி அந்த பள்ளத்தில் இறங்கிருச்சு. இறங்கினோடனே போய் அந்த செவுத்துல மோதிருச்சு. அது மத்தான செவு மற்ற செ பில்டிங்கெல்லாம் வீக்கல் வீக்கல் அல்ல. இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் நவீன இது சரி பணிமனைகளை பராமரிப்பதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்தந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் நிதிகளை கொண்டு நாங்கள் அதை எந்தெந்த பணிமனைகளெல்லாம் சீரமைக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்த பொழுதும் இன்னும் மா மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் நிதிகளை கேட்டிருக்கிறோம். நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த விபத்து பில்டிங் வீக்கல் அல்ல, அது எதிர்பாராத நடந்த விபத்து.
சார், ஒன்று ஒன்று ஒம்பது பத்தொம்போதில் அந்த ஊதிய புதிய ஊதிய பேச்சுவார்த்தை தொடங்கணும். அதுக்கு என்ன அரசு திட்டம்?
இன்னும் இல்லையே, இப்போ தான் கோரிக்கை மனு கொடுத்துருக்குறாங்க.
போக்குவரத்து
இன்னும் டைம் இருக்குது, வருவாங்க, பேசி தீ தீர்த்துருவோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ கூட மாண்புமிகு முதலமைச்சர் ஆயிரத்தி பத்தொம்போது கோடி ரூபா ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க துணைநிலை நிதிநிலை அறிக்கையில். படிப்படியாக அதுக்கு நாங்கள் கொடுத்துருவோம்.
சென்னை உயர்நீதிமன்றம்னா அண்மையில் கூட இப்போ அந்த போக்குவரத்து பணிமனை சிசிடிவி கேமரா வந்து பொருத்தணும், அதே மாதிரி வந்து போக்குவரத்து அதிகாரிகளுடைய வருவாயெல்லாம் கணக்கிட்டு வந்து அதை அறிக்கை மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் போக்குவரத்து அது அது வந்து மோட்டர் வெஹிக்கிள் இல்லை, அது எங்கள் அதிகாரிகள், போக்குவரத்துறை ஆணையர் அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்து அதெல்லாம் தாக்கல் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில்.
ஆ.
பஸ்ஸில் கேமரா, சிசிடிவி கேமராஸ்
சென்னை மட்டும் முதல் கட்டமாக ஒரு ஆயிரம் பேருந்துகளில் சிசிடி கேமரா, பேனிக் பட்டனோட கூடிய சிசிடி கேமரா பொருத்துவதற்கு மத்திய அரசு நிதி கொடுத்துருக்குறாங்க. அதில் அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் கொடுத்து அந்த பொதுமக்களுக்கும் குறிப்பாக பெண்கள், குழந்தைகளுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முதன் முதல் முதல் முறையாக ஆயிரம் பேருந்துகளில் பொருத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
ஆம்னி பஸ்ஸுக்கு வந்து ஒரு மசோதா ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தீங்க, வரி என்னிலேருந்து அமலுக்கு வரும்?
இன்றைக்கி தான் ராஜ்யசபாவுக்கு வருது.
ம் இல்லை, நம்ம நீங்கள் டேக்ஸ் போட்டு ஒரு மா மசோதா
அது வந்து சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் ரொம்ப நாளாக டேக்ஸ் ரிவைஸ் இல்லாமல் இருந்தது.
ஆ சட்டம்.
அது கொடுத்துருக்குறோம். அது ஜிஓ ஆகி அது ரொட்டீன் ஒர்க். சட்டமன்றத்தில் பா பாஸ் ஆயிடுச்சு. இது ஜிஓ வரும். ஜிஓ வந்ததுக்கப்புறம் பாஸ்.
சார், இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கீழே வந்து பேருந்து நிலையங்களை வந்து ஏதாவது மேம்படுத்த நடவடிக்கை ஏதாவது இருக்குங்களா?
ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் எல்லாமே மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய இலாக்கா, அது அவர் தான் பதில் சொல்லுவார்.
சார், இப்போ கரூர் க- கரூர் ரயில் நிலையத்துக்கு வந்து ரொம்ப காலமா பஸ் வசதி இல்லாமலே இருந்துட்டே வருதுங்க சார்.
புதிதாக
நம்ம திருச்சி மாதிரி உள்ள போயிட்டு வர மாதிரி ஒரு பஸ்
கண்ணு அஞ்சு பஸ் நிற்கிது. ட்ரெயினை விட்டு இறங்குனா நீ இல்லைன்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
சார். அது அந்த குறிப்பிட்ட நேரத்தில்.
இல்லை திருச்சி மாதிரி போகாது, திருச்சி வந்து ஆன் the வே அப்படி உள்ளே போய் போயிடுவாங்க. இதுக்கு நாங்கள் வண்டி பஸ் ட்ரெயின் வர நேரத்துக்கு வண்டி நிறுத்தியிருக்கிறோம். மக்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு லிங்க் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க. ஃபுல்லாகி வருதே பஸ்,
பள்ளப்பட்டிக்கே பள்ளப்பட்டிக்கே போயிட்டு.
சார், வேலூர்ல அதிமுகவோட வெற்றிங்கிறது எப்படி சார் இந்த அளவு?
நிச்சயமாக வெற்றி பெறுறோம், அதில் என்ன சந்தேகம்?
சார், இங்கே இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் எப்போ சார் இங்கே ஓப்பன் ஆகும்?
நாளை காலேஜ் ஆரம்பிக்கிறோம். இப்போ ஹாஸ்பிட்டல் அங்கே already run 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 பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக மருத்துவத்துறை டீன் அவர்கள் இருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வேலைகள் நடக்கும். அடுத்த வருஷம் இவங்க செ ரெண்டாவது செகண்ட் இயர் போனாங்கன்னா அடுத்த வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்துவாங்க. இதுதான் ரூல். அது அதுபடி அதுக்கு உண்டான எலிஜிபிள் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருச்சு. இன்றைக்கி திறந்தாச்சு. இப்போ நீட்டில் அந்த இதில் கலந்தாய்வில் பா மாணவர்கள்லாம் ஃபுல் ஆகிட்டாங்க. மேடம் எவ்வளோ மேடம் ஃபுல் ஆகிருக்காங்க?
எல்லா எல்லா ஆகியிருக்கு.
நூற்றம்பது சீட்டும் ஆயிடுச்சா?
நூற்றி ஐம்பது சீட்டும்.
நூற்றம்பது சீட்டும் ஃபுல் ஆயிடுச்சு நம்ம நம்ம காலேஜில்.